மோடி ஆட்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம், அது தொடர்பான ஒரு வீடியோவை நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதை பார்த்த இந்திய மக்கள் நெஞ்சு வெடித்து செத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை மோடி இந்திய மாணவர்களிடம் செய்து கொண்டு வருகிறார் என்பதுதான் உண்மை.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமான பீகார், இந்த பீகாரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வன்முறை. வன்முறை அப்படின்னா அங்கு தங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது, தங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஏராளமான படித்த மாணவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை மிகப்பெரிய வன்முறையின் மூலமாக மோடியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய பீகார் அந்த காவல்துறை வந்து காட்டு மிராண்டித்தனமாக செயல்பட்டிருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் செய்தது என்ன? இந்த வீடியோவை ராகுல் காந்தி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் போட்டதுக்கு அப்புறம் இந்தியா முழுவதும் அது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அந்த வீடியோவை போய் பார்த்தவங்களுக்கு எல்லாமே நெஞ்சு குமுறிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய துரோகத்தை இந்த பாஜக செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாத ஆட்களே கிடையாது. பிஜேபி காரனே அதை சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அரசு துறை சார்ந்த பணிகளுக்கான தேர்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். இந்த தேர்வுகள் பீகார்லையும் நடக்குது. இந்த பி இது வந்து இதை எதிர்கொள்றதுக்காக மாணவர்கள் தயாராகிறாங்க. தயாராகி இந்த எக்ஸாம் நடக்கக்கூடிய தேர்வு ஹாலுக்கு போகிறாங்க. அங்கே போனவங்க என்னன்னா அந்த எக்ஸாமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வினாத்தாள்களை பார்க்குறாங்க. பார்த்ததும் கொதி நிலைக்கு வந்துடுறாங்க. பல மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வினாத்தாள்களை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த எக்ஸாம் நடக்கக்கூடிய ஹாலில் இருந்து கோபமாக வெளியேறுறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப்பில் இன்றைக்கு எக்ஸாமில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அதே கேள்விகள் அடங்கிய வினாத்தாளுடைய நகல்கள் எல்லா இடமும் வைரல் ஆயிட்டு இருந்தது. அப்படின்னா இது ஏற்கனவே கசிய விடப்பட்டிருக்கிறது. இதை செஞ்சுக்கிட்டு நாங்கெல்லாம் உண்மையை படித்து நாங்கள் முன்னுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஏழை நடுத்தர எளிய மக்களுக்கு இது எவ்வளோ பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லி கோபமாக பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியும், எப்போவுமே இந்த அரசு துறை சார்ந்த வேலைகளில் யார் அதிகமாக போய் அந்த எக்ஸாம் எழுதுது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் இல்லையா, அவங்க தான் அதிகமாக இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அவர்களுடைய வயிற்றில் மண்ணள்ளி போட்டிருக்கிறது பாஜக அப்படிங்கிறதா உண்மை. அதாவது பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், அதே மாதிரி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாதிரியான ஆறு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இது சர்வசாதாரணமான செய்தியாக இருக்கிறது. இந்த வினாத்தாள் கசிகிறது, லஞ்சம் வாங்கி கொண்டு உயர் பொறுப்புகளில் நேரடியாக கொண்டு போய் சேர்க்கிறது மாதிரியான விஷயங்கள் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஊடகம் வெளியிட்டிருக்கு. அவங்க என்னன்னா ஒருத்த மாற்றான், அவனை வச்சே பல்வேறு இடங்கள்ல போய் இது எப்படி நடக்குது, வினாத்தாளை எப்படி கசிய விடுறான், இதுக்கு முன்னாடி பிஜேபி காரனுடைய பங்களிப்புகள் எல்லாம் என்ன, அவன் எப்படி இதுல வந்து நுழைகிறான் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாத்தையும் தெள்ளத் தெளிவாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் சில காலங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார்கள். அதுலேயும் குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் கரெக்டாக எத்தனை எக்ஸாமில் எப்பப்போ நடந்தது, என்னென்ன சென்டரில் நடந்ததுங்கிறது வரைக்கும் ஆதாரங்களை இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருந்தது. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஏற்கனவே நமக்கு தெரியும் இந்தியாவே நடுங்கி போன இந்த வினாத்தாள் கசிவு ஒரு ஊழல் ஒன்று இருக்குது. என்னது? வியாபம் ஊழல். அது தொடர்புடையவர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டார்கள். எங்கே நடந்தது? மத்திய பிரதேசத்தில் நடந்தது. யாராவது மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதன் பிறகு நீட் சமீபத்தில் தெரியும், நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்கள் க கல்வியை எந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க, எத்தனை பிள்ளைகள் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நீட்டில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது மோடியினுடைய ஆட்சியில், மோடி நியமித்த ஆட்சியாளர்களால் அப்படிங்கிறது வெளியே வந்தது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு செய்தி கூடுதலாக வருது. என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய இராணுவம் இருக்கிறது அல்லவா, இராணுவத்தில் மிக முக்கியமான பொறுப்புகளில் தேர்வு செய்யப்பட வேண்டிய எக்ஸாமில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் இருக்கிறது இல்லையா, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது இல்லையா, இதுல நியமனங்களுக்கான அந்த இடங்களுக்கான தேர்வுகள் வந்து ஒரு மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப நீங்க பாருங்களேன், மோடியினுடைய ஆட்சியில மோ குறிப்பா நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு கேரளா மாதிரியான மாநிலங்களை விட்டுருங்க, அங்க மோடியால எதுவும் பெருசா பண்ண முடியல, நீட்டு மாதிரி ஏதாவது உள்ள கொண்டு வந்து சொருக வேண்டியது இல்லாம வேற எதுவும் பண்ண முடியல. அதனால இங்கெல்லாம் தேர்வுகள் சரியா நடக்குது. ஆனால் பீகார்லையும் சரி, உத்தரப்பிரதேசத்திலையும் சரி, ராஜஸ்தான்லையும் சரி, அதே மாதிரி மத்திய பிரதேசத்திலையும் சரி, ஏழு எட்டுன்னு எண்ணில் அடங்காத அளவிற்கு வினாத்தாள் மோசடிகள், வினாத்தாள் கசிவு அப்படிங்கிற செய்திகள் சர்வசாதாரணமாக வெளிவந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா இதுல உண்மை. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து ராகுல் காந்தி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் எடுத்து போடுறாரு. போட்டுட்டு அதில் ஒரு அதில் ஒரு காட்சி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மாணவர்கள் கடுமையாக போராடினாங்க, அவங்க மீது மிகப்பெரிய தடியடி நடத்தப்படுகிறது. ஒரு பெண் ரத்தம் சொட்ட சொட்ட பேட்டி கொடுக்குறான், என்னுடைய வாழ்க்கையே போச்சுங்க, இவனுக்கு இந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் கதற கதற பேட்டி கொடுக்குறாங்க. இது வந்து ராகுல் காந்தி மட்டுமல்ல, மல்லிகார்ஜுன கார்கேவும் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தின் வழியாக கொண்டு சேர்த்திருக்கிறார். ஆனால் மோடி இது குறித்து எதுவுமே பேசலை, கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார். இதில் கூடுதலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நாற்பதற்கும் அதிகமான மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் நாற்பது மாணவர்களின் மீது பதிவு பண்ணதுனால இனி என்ன, இனி எந்த கவர்மெண்ட் எக்ஸாமும் அவனால எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி பாருங்களேன். மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு எவ்வளவு திட்டமிட்ட துரோகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். இதெல்லாம் நம்ம பேசணும். ஆனால் நம்முடைய வெகுஜன ஊடகங்களுடைய இந்த பிரைம் டைம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் இது எதுவுமே வர்றது கிடையாது. இந்த மாதிரியான செய்திகள் எங்கேயுமே வர்றது கிடையாது. இதெல்லாம் திட்டமிட்டு இதெல்லாம் வந்து ஓரம் கட்டுப்பட்டு விட்டன. அதற்கு காரணம் என்ன? பெரும்பாலான சேனல்களை மோடியே வாங்கிட்டார் அப்படிங்கிறதானே, மோடியினுடைய நண்பர்களே வாங்கிட்டார் அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ராகுல் போட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவை இன்றைக்கு பல கோடி மக்கள் பார்த்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஏற்கனவே ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அக்னிவீர் மாதிரியான திட்டம் மோடி கொண்டு வந்தபோது அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது பீகார் மக்கள் தான். நம்ம கண்கூடாக பார்த்தோம், பீகார் வந்து அவ்வளவு பெரிய கொந்தளிப்பு நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா ஏராளமான வேலை இழப்புகளும் வேலை இல்லாத சூழலும் அதிகமாக இருக்கக்கூடியது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல தான். எப்படியாவது ஏதாவது ஒரு வேலையில போகலான்னு சொன்னால் அங்கேயும் இந்த மாதிரி மண்ணள்ளி போடுற வேலையை மோடியும் மோடியினுடைய ஆட்சியும் செய்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறது தான் ராகுல் போட்டிருக்கக்கூடிய வீடியோனுடைய மிக முக்கியமான செய்தி. எப்படி நம்முடைய மாணவர்களை நாம் காப்பாற்றப் போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.